தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் வைத்து தாக்கப்பட்டார். அது குறித்த சில மேலதிக தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் உடனடியாக பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். அத்துடன் நாட்டில் இருக்கின்ற உயர் போலீஸ் அதிகாரிகள் அவசரமாக பணி இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவை குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். இன்று பாராளுமன்றம் கூட இருக்கின்றது. அதனுடைய நேரத்திலே வந்து மாற்றம் ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். இவை உள்ளிட்ட பல செய்திகளும் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. வாருங்கள், காணொளிக்குள் போவோம். பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்திலே ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தார். அதாவது வந்து எதிர்க்கட்சியினருடைய அலுவலகத்தில் வைத்து தான் தாக்குதலுக்கு உள்ளானதாக, தன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர் முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தார். தன் மீது தாக்குதல் நடத்திய பாராளுமன்ற உறுப்பினர் வந்து சுஜித் பெரேரா என்று சொல்லி அவர் முறைப்பாடு செய்திருந்தவர். அதன் பின்னர் உரையாற்றிய சுஜித் பெரேரா அவர்கள், இல்லை இல்லை நான் அவரை அடிக்கப் போகல, அவர் தான் என்னை அடித்தவர் என்று சொல்லி, அதாவது டாக்டர் அர்ச்சுனா தான் எனக்கு அடித்தவர் என்று சொல்லி கதையை மாற்றி சொன்னவர். எனவே டாக்டர் வந்து முறைப்பாடு செய்தது சுஜித் பெரேரா வந்து தனக்கு அடிக்க வந்த என்று சொல்லி, சுஜித் பெரேரா சொல்லியிருக்கார் இல்லை இல்லை டாக்டர் தான் தனக்கு அடிக்க வந்தென்று சொல்லி. இந்த சம்பவத்தை நேற்று கேள்விப்படையக்குள்ள வந்து ஒரு பழைய சம்பவம் ஒன்று ஞாபகத்துக்கு வந்துச்சுது. அதாவது போன வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி பாராளுமன்றம் கூடையக்குள்ள வந்து அப்போதைய பெண் பாராளுமன்ற உறுப்பினரும் ஸ்டேட் மினிஸ்டராகவும் இருந்த அமைச்சராகவும் இருந்த டயானா கமகே வந்து ஒரு முறைப்பாடு என்று சொன்னவா. அப்போ டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முறைப்பாடு சொன்ன மாதிரி அவ ஒரு முறைப்பாடு சொல்லியிருந்தவ என்னென்னு சொன்னால், இதே மாதிரி சுஜித் பெரேரா வந்து தனக்கு அடிச்சு போட்டார் என்று சொல்லி இதே காலப்பகுதியில் வந்து அவ முறைப்பாடு செய்திருந்தவா. அதுக்கும் சுஜித் பெரேரா வந்து சொன்னவர் என்னென்னு சொன்னால், இல்லை இல்லை நான் அடிக்கல, அவ தான் எனக்கு அடித்தவா, நான் வந்து சும்மா தற்காப்புக்கு பிடிச்சனான் என்று சொல்லி. எனவே இது வந்து புதுசு இல்லை இந்த சம்பவம் நடக்கிறது. அல்லது டாக்டர் மேலே தாக்குதல் நடத்தினது, அந்த தாக்குதல் நடத்தினவர் வந்து பாராளுமன்றத்தில் மற்றாக்களுக்கு அடிக்கிறது வந்து புது விஷயம் இல்லை, அவர் ஏற்கனவே பலருக்கு அடிச்சிருக்கிறார் என்று சொல்லி தகவல்கள் வந்திருக்குது. எனவே இப்படியான ஆட்கள் வந்து ஏற்கனவே பாராளுமன்றத்துக்குள்ளே இருந்திருக்கிறான் அடிதடி கும்பல். அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு சொன்னால், போன வருஷம் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி பாராளுமன்றத்தில் வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது என்னென்னு சொன்னால், டயானா கமகே மற்றது சுஜித் பெரேரா மற்றது அவரோட சேர்ந்து இன்னும் ஒரு ஆள், இந்த மூன்று பேருக்கும் வந்து ஒரு மாதம் பாராளுமன்ற பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிக்கப்பட்டது. நீங்கள் அந்த செய்தி செலவில் கேள்விப்பட்டிருப்பீங்கள். எனவே நேற்று டாக்டர் அர்ச்சுனா மேலே தாக்குதல் நடத்திய அந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஏற்கனவே அடிதடியில் வந்து பிரபலமான ஒரு ஆள் தான். இதில் வேடிக்கையான விஷயம் என்னென்னு சொன்னால், சஜித் பிரேமதாச கட்சியின் ஆட்கள்லாம் இவை எல்லாரும். எனவே இவியலை வந்து ஆட்சிக்கு கொண்டு வரதுக்கு தான் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் மாரும் தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர் மாரும் பிரச்சாரம் செய்தவை சஜித்துக்கு ஆதரவாக இவியலை கொண்டு வந்து ஆட்சியில் இருத்தணும் என்று சொல்லி யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னால், ஒருவேளை சஜித் பிரேமதாசா அவர்கள் தேர்தல்களில் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக வந்து அவர்கள் ஆட்சி அமைச்சிருந்தா இந்த சுஜித் பெரேரா வந்து கட்டாயம் அமைச்சராயிருப்பார், கட்டாயம் அமைச்சராயிருப்பார். அதுக்கு பிறகு பாராளுமன்றத்துக்கு யாருமே போயிருக்க முடியாது, எல்லாருக்கும் பிடிச்சி வெளுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். எனவே இந்த மாதிரியான ஆட்களோட எங்களுடைய ஆட்கள் எல்லாம் ஒட்டி கொண்டிருக்கணும். இவையில பற்றி கேள்வி கேட்பது கிடையாது. இவியலை தேர்தலில் வெல்ல வைக்கிறதுக்காக எங்களுடைய ஆட்கள் பிரச்சாரம் எல்லாம் செய்திருக்கணும். எனவே இவியலோட வந்து குறை சொல்வதும் கிடையாது, குற்றம் சொல்வதும் கிடையாது. இவியலோட நல்ல ஓட்டு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை பார்த்து நிறைய குறைகளையும் குற்றங்களையும் சொல்லி கொண்டிருக்கணும். இது என்ன கணக்கு என்று சொல்லி எனக்கு உண்மையா விளங்கவே இல்லை. இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் நேற்று உடனடியாக அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். உடனடியாக அமுலுக்கு வரும் விதமாக அவருடைய பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கின்றது. என்ன காரணத்துக்காக அவருடைய பதவி பறிக்கப்பட்டது என்று சொல்லி சரியா தெரியல. அவர் வந்து ஒரு பிரிகேடியர் தர அதிகாரி. அவர் அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சந்திக்க மகா தந்திலா என்றது அவருடைய பேர். அவர் வந்து நேற்று உடனடியாக பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய இடத்துக்கு, அதாவது இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய புதிய பணிப்பாளராக யார் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற விவரம் வந்து இதுவரைக்கும் வெளிவரையில. இருந்த போதிலும் கூட நேற்று திடீரென்று இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் நீக்கப்பட்டமை அரசியல் வட்டாரங்களிலும் இராணுவ வட்டாரங்களிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே போல நாட்டில் இருக்கின்ற உயர் போலீஸ் அதிகாரிகள் மத்தியிலே வந்து சடுதியாக ஒரு மாற்றம் ஒன்று நேற்று நடந்திருக்கின்றது. உடனடியாக அமுலுக்கு வரும் விதமாக இந்த மாற்றத்தை வந்து அரசாங்கம் செய்திருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு போலீஸ் உயர் அதிகாரிகள் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிலேயும் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னா, இலங்கையினுடைய போலீஸ் வரலாற்றில் முதல் முறையாக குற்ற புலனாய்வு பிரிவுக்கு சிஐடியினருக்கு வந்து ஒரு பெண் போலீஸ் அதிகாரி வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா I S Muthumala அவ தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவ வந்து பிரதி பணிப்பாளராக இருந்தவா, இவ்வளவு காலம் வந்து பிரதி பணிப்பாளராக இருந்தவா, நேற்றில இருந்து அவ பணிப்பாளராக பதவி உயர்த்தப்பட்டிருக்கிறார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா போலீஸ் ஊடக பேச்சாளராக இருந்தவர் நிகால் தல்துவ என்று சொல்லி அவர் வந்து இப்ப குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய உதவி பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது I S Muthumala அவர்களுக்கு வந்து உதவியாளராக உதவி பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இதே போல ஐம்பத்தி நான்கு உயர் போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக அமலுக்கு வரும் விதமாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். என்ன காரணத்துக்காக இந்த இடமாற்றம் இடம்பெற்றது? இது வழக்கமாக நடக்கிற ஒன்றா அல்லது ஏதாவது பிரச்சனைகள் பின்னணியில் இருக்கான்றதை பற்றி உடனடியாக எந்த தகவல்களுமே வந்து வெளிவரையில. இன்னும் நாலஞ்சு நாட்கள் போக விட்டு தான் சில சில தகவல்கள் வெளிவரும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன காரணத்துக்காக இந்த மாற்றங்கள் இடம்பெற்றென்று சொல்லி. பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூட இருக்கின்றது. ஒன்பது முப்பது மணி தொடக்கம் மாலை ஐந்து முப்பது மணி வரை இன்று பாராளுமன்றம் நடக்க இருந்தது. இருந்த போதிலும் கூட அந்த நேரத்தில் வந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அதாவது இரவு ஒன்பது முப்பது மணி வரைக்கும் இன்றைக்கு பாராளுமன்றம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது முப்பது மணி வரையான காலப்பகுதியில் வந்து அண்மையில் இடம்பெற்ற இந்த வெள்ளப்பெருக்குகள் மற்றும் இடர் முகாமைத்துவம் இது சம்பந்தமான விஷயங்களை கதைப்பதற்காக பாராளுமன்றத்தினுடைய நேரம் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இன்று டிசம்பர் மாதம் நான்காம் திகதி புதன்கிழமை பாராளுமன்றம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து இரவு ஒன்பது முப்பது வரை இடம்பெறும். நாட்டில் இனவாதத்திற்கு இடமே இல்லை என மீண்டும் ஒரு தடவை அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. நான் நினைக்கிறேன் அரசாங்கம் ஆட்சி பொறுப்புக்கு எடுத்த இந்த ரெண்டு மாசத்துல வந்து எத்தனையோ தூரம் சொல்லியிருக்கிறோம், நாட்டில் இனவாதத்துக்கு இடம் இல்லை, இனவாதத்துக்கு இடம் இல்லை என்று சொல்லி. நேற்று கூட பாராளுமன்றத்தில் வச்சு அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இந்த கருத்தை சொல்லியிருக்கார், நாட்டில் வந்து இனவாதத்துக்கு இடமில்லை என்று சொல்லி. எதற்காக தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைச்சரிலிருந்து இந்த கடந்த ரெண்டு மாசமாகவே இதே விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரணும் என்று சொன்னா, எல்லா பிரச்சனையுமே வந்து இந்த இனவாதத்தால் தான் ஆரம்பிச்சது. எனவே இனவாதம் வந்து இப்ப பேசாம இருக்குது, அடங்கி போய் இருக்குது, சத்தம் போடாமல். இதுக்கு முதல்லலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தனையோ பேர் வீதிகள் இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்றதும் அறிக்கை விடுறதும் குரல் கொடுக்கறதும் அது இது மட்டும் நிறைய பிரச்சனைகள் போய் கொண்டு இருந்தது. நிறைய இனவாத குரல்களை வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது பழைய காலத்துல. ஆனா இப்ப கொஞ்ச காலமா வந்து எல்லாரும் அமைதியா இருக்கணும். எனவே எதிர்வரும் காலங்களில் அவர்கள் திருப்பி முளைக்கக்கூடாதுன்றதுக்காக அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுக்குதோ என்னவோ தெரியல. ஆனா திரும்ப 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 அரசாங்கம் சொல்லிக்கொண்டே வருது, நாட்டுல வந்து இனவாதத்துக்கு இடம் இல்லைன்னு சொல்லி. இப்ப எதிர்காலத்துல வந்து இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட்டாலும் சரி, அல்லது தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கப்படும் போதும் சரி, இந்த இனவாதம் தூக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்ப சத்தமிடாம இருந்து போட்டு பேசாம இருந்து போட்டு அப்புறம் அந்த நேரம் பார்த்து திடீர்னு கிளம்பி கொண்டு வருவினோம் வெளியில, ஓம் தானே. எனவே இப்பயே அடக்கி வைப்போம்ன்றதுக்காக அடக்கி வைக்கணுமோ என்னவோ தெரியல, ஏதோ ஒரு பலமான காரணம் ஒன்று இருக்குது. இந்த இனவாதத்தை அடக்கி ஆகணும், யாருமே இனவாதம் கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கம் ஒற்றை காலம் நிற்குது, அதை அடக்கி ஆகணும் என்று சொல்லி. இப்ப இருக்கிற சட்டங்கள் போதாது என்று சொன்னா, அதாவது இனவாதத்தை அடக்கிறதுக்கு இப்ப இருக்கிற சட்டங்கள் காணாது என்று சொன்னா இன்னும் சட்டங்களை இயற்றுவோம் என்று சொல்லியும் அமைச்சர் சொல்லியிருக்கிறார். எனவே இனவாதத்தை அடக்கிறதுல வந்து அரசாங்கம் அவ்வளவு கண்ணும் கருத்துமாக இருக்குது. எங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாட்டில் வந்த சகல பிரச்சனைகளுக்கும் காரணமே இந்த இனவாதம் தான். எனவே அந்த இனவாதம் வந்து முற்றாக ஒழிக்கப்பட்டால் அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று விரைவில் இடம்பெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பில் வந்து டில்வின் சில்வா சொல்லியிருந்தவர் தானே மாகாண சபையை வந்து நீக்கணும் என்று சொல்லி, அதை பற்றி தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடன் கலந்துரையாட இருக்கின்றார்கள். அது சம்பந்தமான கேள்விகளை கேட்டு பதில்களை பெற இருக்கின்றார்கள். உண்மையிலேயே அரசாங்கம் அப்படியான ஒரு திட்டத்தில் இருக்குதா, அரசாங்கத்திட்ட அப்படியான ஒரு யோசனை இருக்கா, அரசாங்கம் என்னதான் திட்டம் வச்சிருக்கு, இது மாதிரியான விஷயங்களை வந்து அவர்கள் கலந்துரையாட இருப்பதாக சொல்லப்படுகின்றது.
எனவே இலங்கை தமிழரசு கட்சி வந்து தமிழ் மக்களுக்கு வந்து எல்லா விஷயங்களையும் வந்து வெளியில சொல்லணும், வெளிப்படையாக சொல்லணும். என்ன கதைச்சு நீங்கள், ஏது கதைச்சு நீங்கள், அதுபோக நீங்கள் உங்கள்கிட்ட என்ன திட்டம் இருக்குது, நீங்கள் என்ன கேட்க போறீங்கள் என்று சொல்லி அதை இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வெளிப்படையாக சொல்லணும். முதல்ல வந்து நீங்கள் ஒரு கோரிக்கையை வந்து ஃபைனலைஸ் பண்ணணும், இறுதிப்படுத்தணும் ஒரு கோரிக்கையை. அந்த கோரிக்கைக்கு வந்து நாட்டில் இருக்கிற ஏனைய அரசியல் கட்சிகள், தமிழ் கட்சிகள்கிட்ட ஆதரவை பெறணும். அப்படியெல்லாம் ஆதரவை பெற்றுக்கொண்டு நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போய் ஜனாதிபதியோட கதைச்சு கோரிக்கையை வச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் வரவேற்போம். இதில் என்ன நடக்குது அதை நாங்கள் கண்டிப்பாக பாராட்டுவோம், கண்டிப்பாக வரவேற்போம். எனவே அந்த ஒற்றுமை வந்து தேவை. அதை பாருங்கோ, எல்லாரும் ஒரு கருத்துக்களை வாங்கோ, ஒரே கோரிக்கையை வச்சிங்கன்னு சொன்னால் எல்லா வேலையும் வந்து இலகுவாக நடக்கும். அதை விட்டுட்டு எந்த கட்சி தான் பெருசு, எந்த கட்சி தான் பெருசு என்று சொல்லி இங்கே ஆளாளுக்கு ஒரு கோரிக்கை வச்சா எல்லாம் குழம்பிடும். எனவே தமிழரசு கட்சி ஏனைய கட்சிகளையும் சேர்த்துக்கொண்டு ஒரு பொது கோரிக்கை ஒன்றை ஃபைனலைஸ் பண்ணி போட்டு இதுதான் தமிழ் மக்களாகிய எங்களுடைய கோரிக்கை, இந்த கோரிக்கையை தான் நாங்கள் கேட்க போகிறோம் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை முடிவெடுத்து போட்டு அதை போய் கேட்டீங்கன்னு சொன்னால் எங்கள் எல்லாருக்குமே சந்தோஷம். செய்வீங்களான்னு பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் வந்து ஒரு எட்டு போடப்பட்டிருக்குது. நாங்கள் அந்த மோட்டார் சைக்கிள் லைசன்ஸ் எடுக்கக்குள்ள வந்து எட்டு போடுவோம் தானே, அதே மாதிரி பெண்ணாம்பரி ஒரு எட்டு போடப்பட்டிருக்குது. அந்த எட்டு வந்து ஒரு ரோட்டு மாதிரியும் இருக்குது, ஒரு பாதை மாதிரியும் இருக்குது. அதில் வந்து ஒரு ஆள் நடந்து போகிறார். யார் நடந்து போகிறாருன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. என்ன விஷயம்னு சொன்னால் அந்த எட்டுக்கு மேலே நடந்து போனால் திரும்ப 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 ஒரே இடத்துல வந்து நிற்கணும், வெளியில் போக முடியாது. ஏனென்றால் எட்டு வந்து வளைஞ்சு வளைஞ்சு ஒரே மாதிரி தான் இருக்கும். எனவே அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடிஏ என்று எழுதி கிடக்குது. அதாவது பயங்கரவாத தடை சட்டம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க போறோன்னு தான் ஜனாதிபதி சொல்லியிருந்தவர். புதிய மாற்றங்கள் கொன்ற புறம், அரசியல் மாற்றத்தை கொன்ற புறம் என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு வந்து அதில் ஒரு சின்ன தடுமாற்றம் வந்திருக்குதா, அல்லது இழுத்தடிக்கிறாரா, அல்லது சுற்றி சுற்றி அதுக்குள்ளேயே நிற்கிறாரா என்று சொல்லி என்ன அர்த்தத்தில் இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்குன்னு தெரியல. ஓவியர் பிரதீப் அவர்கள் இந்த ஓவியத்தை வரைஞ்சிருக்கிறார். அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதில் வந்து சிரமங்களை எதிர்கொள்கிறார் என்று சொல்லி அந்த அர்த்தத்தில் வரைஞ்சிருக்கிறாரா என்னவோ தெரியல. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இலங்கையிலிருந்து பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும், இதுதான் எங்கள் எல்லோருடைய விருப்பமும். எனவே அது விரைவில் நடக்கும் என எதிர்பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.